நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அரசாணை கிடைத்ததும் பட்டா வழங்குவதாக கோட்டாட்சியர் உறுதி. பட்டா கேட்டு விவசாயிகள் காத்திருப்பு போராட்டம். ராணிப்பேட்டை, பிப்ரவரி 13. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் பூட்டுத்தாக்க ஊராட்சி கன்னிகாபுரத்தில் பல ஆண்டுகளாக 105 வீடு கட்டி வாழ்ந்து வரும் மக்களுக்கு அரசாணை கிடைத்ததும் பட்டா வழங்குவதாக ராணிப்பேட்டை கோட்டாட்சியர் விவசாய சங்க தலைவர்களிடம் உறுதியளித்துள்ளார். கன்னிகாபுரம் பகுதியில் சர்வே எண் 148இல் பல ஆண்டுகளுக்கு மேலாக 105 வீடுகள் கட்டி வாழ்ந்து வரும் மக்கள் பட்டா வழங்க கேட்டு பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் வியாழனன்று விவசாய சங்கம் சார்பில் கன்னிகாபுரம் கிளை தலைவர் எம். தனபால் தலைமையில் ராணிப்பேட்டை கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாய சங்க தலைவர்களுடன் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பட்டா வழங்க கள ஆய்வு செய்து முடிக்கப்பட்டுள்ளது. அரசாணை கிடைத்ததும் பட்டா வழங்குவதாக ராணிப்பேட்டை கோட்டாட்சியர் விவசாய சங்கம் தலைவர்களிடம் உறுதி அளித்துள்ளார். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் விவசாய சங்க மாநில இணை செயலாளர் துளசி நாராயணன் துவக்கி வைத்து பேசினார். மாநில துணை செயலாளர் ரா. சரவணன், கட்சியின் மாவட்ட செயலாளர் பி. ரகுபதி, வி. சே. மாவட்ட தலைவர் எஸ். கிட்டு, மாவட்ட செயலாளர் எல். சி. மணி, மாவட்ட பொருளாளர் சி. ராதாகிருஷ்ணன், வி. தோ. ச. மாவட்ட தலைவர் டி. ரா. சந்திரன், வி. சே. வாலாஜா தாலுகா செயலாளர் என். ரமேஷ், தாமோதரன், ரேணு, சேகர், கட்சியின் வாலாஜா தாலுகா செயலாளர் ஆர். மணிகண்டன், ஆற்காடு செயலாளர் ஜி. மதியழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றி முழக்கங்களை எழுப்பினர். News 21 மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.